படையப்பா திரைப்படம் பற்றி சூப்பர் ஸ்டார் கொடுத்த இன்டர்வியூக்கு ஒரு making video behind the shot, அதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த இன்டர்வியூ ஃபுல்லாகவே சூப்பர் ஸ்டார் பேசியிருந்த ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த தேர்ட்டி செவன் மினிட்ஸ் முப்பத்தேழு நிமிஷம் போனதே தெரியலன்னு சொல்கிற அளவுக்கு படையப்பா திரைப்படத்தை அப்படியே சீன் பை சீன் rajinikanth அவர்கள் சொல்லி ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் சிவாஜி கணேசன் அவர்கள் குறித்து அவர் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், படத்தில் வந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஹரிஹரன் அவர்களுடைய வாய்ஸை விட எனக்கு ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய வாய்ஸ் பிடிச்சிருக்கு அதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், படத்தில் வரக்கூடிய நீலாம்பரி கேரக்டரை பற்றி அவர் பேசின விஷயமா இருக்கட்டும், படையப்பா டைட்டிலை பற்றி அவர் சொன்ன விஷயங்கள், இப்படி ஒவ்வொன்றுமே ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஸ்பீச்சை டைரக்ட் பண்ணது வந்து சௌந்தர்யா rajinikanth அவர்கள் தான். இது குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, what an unforgettable joy filled experience directing Appa for this legendary interview. Huge love to my amazing crew. We created pure magic and I am so proud of us. Happy birthday my life. Forever celebrating you Appa and your extraordinary journey. Enjoy the celebratory behind the shot of this very very special interview அப்படின்னு சொல்லிட்டு இல்லை டிஓபி பண்ணவர்லேருந்து Shreyas magician, you are too good, editor S K Suresh thank you, I know how much pressure I put on you. அது மாதிரி பாலா அவர்கள், ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் பிரசாந்த் அவர்கள், அது மாதிரி ஆர்ட்டு ராஜ்கமல் ஆர்ட்டு அவர், அது மாதிரி பப்ளிசிட்டி டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சரத் சாமுவேல், சரத் தம்பி, killer posters, direction team, D O P team, stills, P R O அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோவில் வந்து டெக்னிக்கலாக சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thank you all so so much, love you all அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா rajinikanth அவர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிஹைண்ட் the short வீடியோவையும் இது பார்க்கும்போது ரொம்ப அமக்கலமாக இருக்குது. இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து கொடுத்துருந்தோம், கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணுன்னா சௌந்தர்யா rajinikanth அவர்களுடைய அந்த ட்விட்டர் ஹேண்டிலில் போய் வந்து பாருங்கள். இப்போ நாளைக்கு படையப்பா திரைப்படம் வெளியாகுது உலகம் முழுக்க. டிக்கெட் புக்கிங் வந்து ஜெட்டு வேகத்தில் டக்கு டக்கு டக்குன்னு எல்லா தேட்டர்லேயும் சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த வீக்கில் வந்து படையப்பாவுக்கு போட்டியே இல்லை, வேறு எந்த படமுமே கூட ஒன்று ரெண்டு படம் வர்றதா இருந்தது. ஆனாலுமே கூட அதெல்லாம் வந்து பெருசாக தேட்டருக்காரங்க வந்து யாரும் அந்த படங்களை வந்து வாங்கலை. இது மாதிரி வாவாத்தியார் படத்துக்கெலாம் வந்து உறுதியாக அந்த படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு சூழல் வந்து நிலவுது. அதுமாதிரி படையப்பா வந்து இப்போ தனியாக சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படிங்கும்போது இந்த படையப்பாங்கிற சிங்கம் வந்தோடனே கூட போட்டி போகலான்னு வந்தவங்களும் ஓடிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு முன்னாடி வந்த படத்துக்கே அப்படின்னா புதுசாக ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்தால் எப்படி இருக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து பல தடவை பார்த்துட்டோம். இப்போது நாளைக்கு வந்து இந்த டிஜிட்டலி ரீமாஸ்டர்ட் வெர்ஷன் படையப்பா நிறையா கலர் கிரேடிங்லாம் வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு அந்த குவாலிட்டி வந்து வேறு மாதிரி இருந்துச்சு ட்ரெய்லர்லேயே. இப்போது நாளைக்கு தேட்டரில் வந்து அதை பார்க்குற போது அது என்ன மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியர், என்ன மாதிரி ஒரு ஒரு என்ஜாயபிளாக அது வந்து இருக்க போகுது எல்லாருக்கும் ஃபேன்ஸ்க்கு அப்படிங்கிறத அதை வந்து விட்னஸ் பண்ணுறதுக்கு ரசிகர்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சம்பவம், நல்ல ஒரு விருந்து, குடும்பத்தோடு போய் பார்க்குற அளவுக்கு இந்த வாரத்தில் சூப்பரான ஒரு திரைப்படமாக படையப்பா, அதுவும் சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாள் அன்றைக்கி வெளியாகுது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறத பாருங்கள். அதனால் நிச்சயமாக நிறையா சூப்பர் ஸ்டாருக்கு பிறந்த நாள் வாழ்த்து வேறு நாளைக்கு நமக்கு வந்து வரும். அந்த வாழ்த்தை வந்து நம்ம பதிவு செய்கிறதா, படையப்பாவை கொண்டாடுறதா, என்ன பண்ணுறது அப்படின்னு திக்குமுக்காடக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை ரசிகர்களுக்கு. அதனால் ரெண்டையுமே கொண்டாடுவோம். கொண்டாடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிற போது கொண்டாடினா தானே உண்டு. இது மாதிரியான தருணங்கள்லாம் எப்போதும் அமையாது. இதனால் நல்லா நாளைக்கு வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுற, ஃபுல்லாக எந்த கவலையும் எல்லா கவலையும் மறந்துட்டு முழுக்க முழுக்க மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் நாளைய தினம் வந்து இருக்க போகிறது. இப்போ உங்களதே அதை வந்து ஆரம்பிச்சிருச்சு அந்த தருணம் அப்படிங்கிறது. அதனால் துவங்குவோம் திருவிழாவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.